சோவியத் புரட்சி வென்றெடுத்த போது லெனின் மகத்தான இளைஞர்கள் திரண்டு நிற்கிறாங்க. லெனினை சுத்தி இளைஞர்கள் மொய்க்கிறாங்க. என்ன சொல்றதுனே லெனினுக்கு தெரியல. ஒற்றை வரியில் உரத்து மூன்று முறை சொன்னார், இளைஞர்களே, உங்களுக்கான பணிகள் நிறைய காத்திருக்கிறது, படியுங்கள். ஒரு முறை அல்ல, இரண்டாவது முறை படியுங்கள், மூன்றாவது முறையும் படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று சொன்னார். எண்ணி பாருங்கள், மார்க்ஸ் வறுமையோடு போராடுகிற வாழ்க்கை. அவனுக்கு வாழ்க்கை துணையாக வந்தவள் ஜென்னி, பேரழகி. அவளை மணப்பதற்கு இளவரசர்கள் காத்திருந்தார்கள். வறுமையை ஏழ்மையை தேடிப்போய் மாலை சூட்டினாள் ஜென்னி. கடன்காரங்க முற்றுகையிடுறாங்க வீட்டை. நள்ளிரவில் குழந்தை இறந்துருச்சு. இறந்த குழந்தைய அடக்கம் செய்வதற்கு சவப்பெட்டி வாங்க காசு இல்லை. ஒரு குழந்தை இறந்து சவப்பெட்டிக்கு தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு குழந்தை பாலுக்கு அழுகிறது. மார்பகத்தில் பால் வரவில்லை, ரத்தம்தான் வருகிறது. கொடிய வறுமையை தேடி மணந்தவளால் என்ன பயன் மார்க்சுக்கு கிடைத்தது? மார்க்சுக்கு கிடைத்த பெரும்பயன் மார்க்ஸ் என்ற தனி மனிதனுக்கல்ல, உலகத்திற்கு கிடைத்த பெரும்பயன் மூலதனம் என்ற மிகப்பெரிய மூலதனம். மார்க்சுக்கு யார் மூலதனம்? ஜென்னி மூலதனமா? அதை தாண்டி சொல்வான் மார்க்ஸ், நள்ளிரவில் மூன்று தொகுதி முடிஞ்சிரும். மூலதனம் எங்கே இருக்கிறாய் எங்கல்ஸ்? எங்கல்ஸ் நீ எங்கே இருக்கிறாய்? அந்த நேரத்துல மார்க்சுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு. எங்கல்ஸ் நீ எங்கே இருக்கிறாய்? இந்த முதல் மூன்று தொகுதிகளை நீ இல்லை என்றால் நான் உலகத்திற்கு தந்திருக்க முடியாது. இப்போதே உன்னை தேடி நான் கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டும். எங்கல்ஸ் எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். இதுதான்.
சாமி அவர்கள் நூல் பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வாழ்த்துறை வழங்கி சிறப்பித்த காட்டு தலைவாசல் பள்ளிவாசல் தலைமை இமாம் முகமது பத்ருதீன் யூசுஃபி அவர்களுக்கு நம்முடைய குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நல்லாடை அணிவித்து அன்பை வெளிப்படுத்துவார்கள். அன்பிற்கினி அண்ணன் அரிமா ராஜா அலெக்சாண்டர் அவர்கள் நூல் பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள்.
அண்ணன் அரிமா ராஜா அலெக்சாண்டர் அவர்கள் நூல் பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வாழ்த்துறை வழங்கி சிறப்பு சேர்த்த அருட்பணி சந்தோஷம் ஐயா அவர்களுக்கு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நல்லாடை அணிவித்து அன்பை வெளிப்படுத்துவார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஹோமியோபதி மருத்துவர் அன்பிற்கினி அண்ணன் செல்வராஜ் அவர்கள் நூல் பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள்.
நீங்க கொடுங்க.